நாலாயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் ஐம்பத்தி ஆறு வீதம் ஒட்டுமொத்த தொகையிலே இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய கடப்பாடு தான் இன்று கூட பார்த்தால் இங்கே நண்பர் ராமன் சந்திரசேகரன் அவர்கள் அமைந்திருக்கின்றார் திருமதி திருமதி சாவித்ரி அவர்கள் இருக்கிறார்கள் அதேபோல போல நிதியமைச்சர் இருக்கிறார் திரு பிரதீப் அவர்கள் இருக்கின்றார்கள் அதே போல இன்று மூன்று பாராளுமன்ற இருக்கிறார்கள் ஆறு பேரும் மலையை சார்ந்தவர்கள் ஆறுவரும் என்ன செய்வார்கள் என்றால் இங்கே வந்து மீண்டும் தேர்தல் காலத்தை போல கடந்த காலங்களிலே

பரோசரி திட்டத்தின் போது எங்களது சகோதரர் ஜனாதிபதி சாநாயக் அவர்கள் தனது குறையின் போது அன்று ஆரம்பத்திலேயே அந்த பின்தங்கிய மக்கள் குறை வருமான மக்கள் கஸ்டோர்டு மக்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு அப்படியான பிரிவினர் நாட்டில் இருக்கின்றார்கள் சொன்னார் அவரது அவருக்கு தெரியும் தெரியாமல் இருக்க முடியாது இலங்கையிலேயே மிகவும் பின்தங்கிய மக்களாக அரசியல் சமூக பொருளாதார கலாச்சார துறைகளிலே பிந்தைய மக்கள் இருக்கும் மக்கள் வேறு யாரும் அல்ல பெருந்தோட மக்கள் ஆக பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் பொழுது கவனத்திற்கு நினைக்கின்றேன் என்ன முன்மொழிவு தந்திருக்கிறது கவனிக்க அவர்களுக்கு நினைக்கின்றேன் பாருங்கள் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஏற்கனவே ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பில்லியன் இலங்கை ரூபாய்களை பின்தங்கிய மக்களான பெருந்தோட்ட மக்களுக்காக ஒதுக்கி இருப்பதாக அரசாங்கம் கூறி மாபெரும் அதை பெரு பேசி சம்மந்தமா சம்மந்தமா பெரும் வர்ண வேடிக்கைகள் செய்து செய்து கொண்டு ஆனால் உண்மை என்ன பாருங்கள் மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அஹ் தோட்ட படங்களில் அமைக்கக்கூடிய வீட்டு வசதிக்காக அது மட்டுமல்ல அது மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் என்பது இந்திய அரசாங்க தேவை விளக்கப்பட்ட கடப்பாடு கம்ப்யூட்மெண்ட் அதே போல் இலங்கையரசாங்கத்தை பொறுத்தவரையிலே எழுநூத்தி அறுபத்தி ஒன்று இருபத்தி ஏழு மில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது

அபிவிருத்தி சபை என்று இருக்கிறது நிவேடா இருக்கிறது நியூ வில்லேஜஸ் எஸ்டேட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி என்று இருக்கின்றதுக்கு இலங்கை அரசாங்கம் ஐம்பது லட்சம் ரூபாய் தான் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கின்றது தொண்டமன் ஃபவுண்டேஷன் இருக்கின்றது தொழில் தொழில் தொழில்நுட்ப ஃபவுண்டேஷன் இருக்கின்றது அதிலே அதுக்கு ஒரு சதம் ஒதுக்கப்படவில்லை அதே வேளையிலே மலைய இளைஞர்களுக்காக இந்த அரசாங்கம் தொழில்நுட்ப பயிற்சி டெக்னிக்கல் எஜுகேஷன் என்பதற்காக பெரிய ஒதுக்கீடு செய்திருப்பதை சொல்கிறார்கள் ஆனால் நான் வரவு சிறுவத்தில் தேடி பார்த்தேன் எங்கேயும் காணும் அமைச்சர் சொல்ல வேண்டும் எனக்கு எங்கே இருக்க சொல்ல வேண்டும் அமைச்சர் அவ்வளவுதான்

பிரதமர் நரேந்திர மோடி விளையாட்டு அமைச்சர் ஜெய்சங்கர் இளைஞர்கள் தொடர்ச்சி எடுத்துக்கூடிய தொடர்ச்சி பல பல்வேறு தூதுவர்களால் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் அத்தகைய தொகையை பெற்றுக் கொடுத்துருக்கின்றோம் பத்தாயிரம் வீடுகளுக்கான தொகையை பெற்றுக் கொடுத்து அதுக்கு முன்னாலே பதினாறு பதினாலாயிரம் வீடுகளிலே நாலாயிரம் வீடுகளை மருந்து நண்பர் ஆர்வ துண்டமானவர்கள் பெற்றுக் கொடுத்தார் ஆனால் வீடுகள் கட்டப்படவில்லை எங்கள் அரசா வந்த பிறகு தம்பி திகாம்பரம் அந்த துறை பொறுப்பான அமைச்சராக நியமிக்கப்பட்டு வேலையை செய்திருந்தார் ஆகவே இந்த பதினாறாயிரம் வீடுகள் தொடர்பாக கூட இந்திய அரசாங்கத்தின் கடப்பாட்டை பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் மக்கள் தாழ் நிலைமை கஷ்ட நிலைமை எடுத்து கூறி அவரிடம் பெற்று கொடுத்த பெருமை அந்த கிரெடிட் எங்களுக்கு தான் இருக்கிறது அதே போல கடந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை இருக்கும் காலகட்டத்தில் கூட ஸ்மார்ட் கிளாஸ் சொல்லக்கூடிய மலையத்துக்கு பெருந்தொரு பகுதிகளுக்கான ஆறு மில்லியன் ரூபாய் தூபாய் கூட கடந்த அரசாங்கத்திலே இந்திய அரசாங்கத்தால் தான் அது கடப்பாடு வைக்கப்பட்டிருக்காங்க இந்திய அரசாங்கத்தின் நாலாயிரத்து நாலாயிரத்து நூறு மில்லியன் ரூபாய் தொகையை பெற்றுக்கொண்டு மேலதிகமாக மூவாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு பில்லியனை வழங்கித்தான் ஏழாயிரத்தி பத்து ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் என்று இலங்கை அரசு சொல்கிறது எங்களது ஜனாபதி அவர்களை சொன்னார் சிறப்பாக சொன்னார் பரவாயில்லை ஆனால் அது உண்மை பொறுத்துக்கள வேண்டும் இதிலே ஐம்பத்தி வீதம் இந்திய அரசாங்கத்துக்கு கடப்பாடுத்தான் ஆக இந்திய அரசாங்கத்துக்கு தமிழ் போக்குவரத்து தலைவர் முறையில் நான் நன்றி தெரிவித்துக் விரும்புகிறேன் அது மட்டுமல்ல அடுத்தபடி பார்த்தால் இங்கே இங்கே பார்த்தால் தொடர்ச்சியாக இன்று கூட பார்த்தால் இங்கே நண்பர் ராவணன் சந்திரசேகரன் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார் அவர் அங்கே இருக்கிறார் அதே போல இன்னொரு கமிழ்நாட்டு அமைச்சர் இருக்கிறார் திருமதி திருமதி சாவுத்திரி அவர்கள் இருக்கிறார்கள் அதே போல பிரதி அமைச்சர் இருக்கிறார் திரு பிரதீப் அவர்கள் இருக்கின்றார்கள் அதே போல இன்றும் மூன்று பாராளுமன்ற படர்கள் இருக்கின்றார்கள் இந்த ஆறு பேரும் மலையை சார்ந்தவர்கள் மலையை மட்டும் பிரதிப்படுத்தவில்லை ஆனால் மலை சார்ந்தவர்கள் காரணத்தினால் அவர்கள் பிரதிபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பொறுப்பு இருக்கிறது ஆனால் நான் ஆர்வம் என்ன செய்கிறேன் என்றால் இங்கே வந்து மீண்டும் தேர்தல் காலத்தை போல கடந்த காலங்களிலே மரியாதை பிரதிபடுத்திய கட்சிகளான கட்சிகளை பாராளுமன்றங்களை அமைச்சர்கள் எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் குறை சொல்லி நிறுத்துங்கள் குறை வேண்டாம் எதிர்காலத்தை பாருங்கள் எதிர்காலத்தை பார்த்து முன்ன நகர்வு என்று சொல்ல விரும்புகிறது மட்டுமல்ல தமிழ் போக்குவரத்தை பொறுத்தவரை நாங்கள் சும்மா இருக்கவில்லை ஒன்று செய்ய வேண்டும் சொல்ல வராதீர்கள் நாங்கள் இல்ல பத்து வருடத்திலே தமிழ் போக்குவரத்து அமைக்கப்பட்ட பிறகு தொழிலிய மாவட்டத்திலே புதிய ஆறு பிரதேசங்களை அந்த காலத்திலே இப்பொழுது இப்ப கூட அப்படித்தான் இலங்கை பல பகுதிகளிலே உருவாக்க முடியாது ஒன்று உருவாக்க முடியாத காலகட்டத்தில் அதிகாரி ஒவ்வொரு பிரதேசம் இருக்க வேண்டும் அந்த அடிப்படையிலே வர்த்தகம் பிரகடனம் செய்து நாங்கள் அதுக்கான அச்சி ஏற்படுத்தி இருக்கிறோம் அடிப்படையிலே ரத்த முறையிலே காலி மாவட்டத்தில் எல்லாம் பிரதேச செயலர்களை உருவாக்கிய அரசாங்கம் இனவாத அடிப்படையிலே முருளை மாவட்டத்துக்கு உண்மையான முழுமையான பிரதேசங்கள் தர தர மறுத்திருந்தது அதிலே கவனத்தில் எடுக்க வேண்டிய கேட்டுக்கள் வருகிறது அது மட்டுமல்ல தோட்டங்களிலே ஏழு பேர் காணி சொந்த காலி வழங்கப்படும் என்ற முதல் முறையாக நாங்கள் அவசர பத்திரம் சமர்ப்பித்து அதை சட்டமாகியும் அதுதான் முதல் ஆரம்பம் அதுக்கு முன்னால் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இதுதான் முதல் ஆரம்பம் அமைச்சரவையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அது கடந்த அரசாங்க காலத்திலே அது பத்து பேச்சு வரைக்கும் உயர்த்தப்பட்டிருக்கின்றது ஆகவே பத்து பேச்சு நிலம் என்றது மலைய மலையத்திலே பொறுத்தவரையிலே வீடு வீடு கட்டும் காணியாக அது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது அதே வேளையிலே அந்த அந்த காணியிலே அந்த காணியிலே நாங்கள் கட்டியிருக்கின்றோம் கட்டிட்டு கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம் குடும்பங்கள் சேர்த்து பழைய தமிழ் கிராமங்களாக நாங்கள் அதை பிரகடன செய்திருக்கின்றோம் பொறுத்துக்க வேண்டும் அதே போல அந்த மலை மக்கள் வாக்களி தெரிவு செய்யப்படும் தெரிவு செய்யும் தோட்டப்புறங்களுக்கு அபிவிருத்தி ஒதுக்கீடு செய்ய முடியாது என்ற பிரதேச சட்டம் இருந்தது துறை பொறுப்பான அமைச்சர் சமந்த் வித்யாரண்ட நண்பர் அவர்கள் பேசும்போது கூட அந்த பிரதேச சபைகளுக்கு அந்த தோட்டங்களில் இருக்கக்கூடிய வீதிகள் சம்பந்தமாக பொறுப்பு இல்லை அதிகாரம் என்று சொன்னார் அப்படி இல்லை அதிகாரம் இருக்கிறது சார் திருத்தி இருக்கிறோம் பிரதேச சட்டை திருத்திராங்கள் முப்பத்தி மூணாவது விதியை திருத்திராங்கள் இப்பொழுது அதுக்குள்ள அந்த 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 பிரதேச சபைகளுக்கு இருக்கு திரை வாக்களிக்கும் மக்களுக்கான அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு பயம் கொடுத்துருக்கிறோம் நாங்கள் கொடுத்து வரங்கியிருக்கிறோம் ஆகவே அது அது வரவிடக்கூடாது ஆக செய்ய வேண்டும் அதை அது மட்டுமல்ல மலை அபிவிருத்திக்காக ஒரு தனியாக அதிகார சபை உருவாக்கி இருக்கிறோம் அந்த அதிகார சபையை பார்த்தால் நீண்ட நீண்ட காலமாக பேசலாம் நிறைவேற்ற செய்ய செய்திருக்கிறோம் அதில் அந்த அபீர் சபை மூலமாக பல கருவிகள் செய்ய முடியும் ஆனால் அந்த அபீர் சபைக்கு பொழுது ஐம்பது லட்சம் ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது அது என்ன செய்ய முடியும் என்று தெரியாது அது அந்த அந்த அதிகார சபையின் தாற்பயம் வரலாறு அதிகாரிகள் எதுவுமே தெரியாமல் போயிருக்கிறது நான் நான் கவலை அடைகிறேன் அது மட்டுமல்ல முன்னூறு தோட்ட ஒரு பாடசாலைகளுக்கு தேவையானால் அண்மித்து காணி ரெண்டு ஏக்கர் காணி வரை சுவீகரிக்க முடியும் சுவீகரித்து பாடசார் தேவைகள் பயன்படுத்த முடியும் என்ற சாதி செய்திருக்கிறோம் நாங்கள் அது மட்டுமல்ல பேருந்தோர் தொழிலாளர்கள் மட்டுமே என்ற அடையாளத்தை மாற்றி மலைய மக்கள் தனி தேசிய இனம் அரசு கருத்தை நாங்கள் தேசிய ரீதியாக சர்வதேச ரீதியாக முன்படுத்திருக்கின்றோம் அது விட வேண்டாம் அது மட்டுமல்ல இப்படி பார்த்தால் அன்று உரையின் போது ஜனாபதி அவர்கள் மலையக மக்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தினார் உடனே எதிரே எழுந்து நின்றான் அவர் நன்றி தெரிவித்தேன் பாராட்டு தெரிவித்தேன் ஏனென்றால் நான் அரசியல் இதை பார்ப்பதில்லை நல்ல பார்த்து தயங்குவதில்லை அதே வேளையிலே மலையகம் என்ற வார்த்தையை அதிகார ஆவணத்திலே கொண்டு வந்து நாங்களே கொண்டு வந்திருக்கிறோம் இப்படி பாருங்கள் இந்த அரசு நாட்டு நாட்டில் நடைபெறக்கூடிய தேசிய

அதை போல் இந்த அரசு முன்னாடி பேர் நடத்தி இருக்கிற சந்தோஷமா இருக்கும் பிரச்சினை இல்லை அது மட்டுமல்ல பெருந்தோடு துறையில் வந்து மறுசிறவு இழக்கிலே தோடு தொழிலாளர்களின் வருமானத்தை கூட்டு நோக்கிலே கூற்று முறையிலே கோப்பரேட் கோ முறையிலே தொட தொழிலாளர்களின் தொழிலாளர்கள் தொழிலாளர்களே இல்லாமல் பங்களாளிகளாக மாறக்கூடிய ஒரு முறையை நாங்கள் முன்வந்திருக்கிறோம் அதை ரசகோணத்தில் எடுக்க வேண்டும் வெறுமனே தோற்றுடையார்களில் சம்பளத்தை விட்டு பேசிக்கொண்டு செய் செய்ய முடியாது சம்பளத்தினால் தோற்றுநாள் வளர முடியாது அது என்னாட்டால் தெரியும் பொழுது பார்த்தால் கூட அரசாங்கத்திலே இதுக்கு முன்னால் பேசினார்கள் அமைச்சர்கள் பேசினார்கள் விவரகரன் சொன்னார் பேசினார்கள் என்ன சொன்னார்கள் அரசுகளில் பற்றி பேசினார்கள் வைத்தியர்களை பற்றி பேசினார்கள் மீனவர்களை பற்றி பேசினார்கள் சம்பளத்தில் வழங்கப்பட்டு கிட்ட இருந்து மீ தட்டி பேசினார்கள் உண்மைதான் ஆனால் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்த முறையிலே நாட்டை மிக குறை வருமானம் கொண்ட மக்களான தோட்டத்திலே மறந்து விட்டார்கள் அன்றைய ஜனநாயக சகோதரர் பேசும்போது சொன்னார் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற அந்த தொகையை நாங்கள் நிர்ணயித்து சுபதமாக பிரேரித்து தோட்டக்கலைஞர் பேசுவோம் என்று சொல்கிறார் பேசினால் சரி எனக்கு தெரியும் முடியாதது அவர் சம்பளத்தில் இலக்கில் பட்டு பார்க்காமல் அதை அந்த தோட்ட முறையை மாற்றி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தால் தான் மாற்ற முடியும் அது மட்டுமல்ல பார்த்தால் இங்கே ஒரு ஒரு எம்பி கௌரவ எம்பி அவர்கள் முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்னால் மறந்து போன கொல்லப்பட்ட ரசிங்க பிரமிதாஸ் அவர்கள் பின் எழுந்து வந்து அவர் மகன் இங்கே இருக்கிறார் அவர் வந்து இங்கே மலை மக்களை மலைய மக்கள் சார்பாக அவர் அவர் கால்கட்டத்திலே கட்டிய வீடுகளிலே கட்டவில்லை என்ற காரணத்தினாலே மனிதன் கைக்க வேண்டும் சொன்னார் வேடிக்கையா இருக்கிறது இருக்கிறது அப்படி பார்த்தால் அவர் அவர் கட்டிய அவர் கட்டவில்லை அவர் ஆடை தொழிற்சாலை கட்டினார் நிறைய இளைஞர்கள் இளைஞர்கள் வேலை செய்கிறார் வேற விஷயம் ஆனால் இருந்தாலும் கூட கொலையான விஷயம் எங்களை பொறுத்தவரை இப்பொழுது விஷயத்தை பாருங்கள் காணி கொள்கை காணி நான் காணி வழங்க வேண்டும் என்றாலோ வீடு கட்ட வேண்டும் என்றோ நான் உடனடியாக சொல்லவில்லை அரசு வந்திருக்கிறீர்கள் மூன்று மாதமாக இருக்கிறது ஆறு மாதமாக இருக்கிறது முடியாது ஆனால் காணி கொள்கை என்னன்னு சொல்லுங்கள் நாங்கள் ஏழு பஜென்று சொன்னோம் பத்து பஜ்ஜென்னு சொன்னோம் எத்தனை தடவைன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள் வீடு கட்டு காணி அடுத்து வாழ்வாதார காணி இப்படித்தறைன்னு சொல்லுங்கள் அது மட்டுமல்ல கட்டு வீடு தனி வீடா மாடி வீடா என்று சொல்லுங்கள் சொல்ல மாட்டேன் சொல்ல மறுத்துவிட்டு அதெல்லாம் மூடி மறுத்து விட்டு பேசாமல் பதிலளிக்காமல் அளிக்காமல் மந்தில் ஆக காலை கூட நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால்